Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோயில் அடுத்து கோணம் அடுத்துள்ள பருத்திவிளை பக்கத்தில் ஒரு சிஎஸ்ஐ சர்ச் இருக்குது. சர்ச்சுக்கு வலது பக்கம் மெயின் ரோட்டில் சர்ச்சு பக்கத்தில் வீட்டு மனைகள், அதாவது தற்சமயம் கொஞ்சம் வீட்டு மனைகள் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. அது பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். போடக்கூடிய வீடியோலாம் உடனே உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஒரு ஆளுக்கு பயனுள்ளாமட்டு. நான் பார்க்கிங்களா, இந்த சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு வலது பக்கம் இந்த பஸ் போடிய ரூட்டு தான் இது. பருத்திவிளை ஜங்ஷனுக்கு அடுத்தால பக்கத்தில் தான். என்ன பார்த்தீங்களா, பக்கத்தில் இந்த மெயின் ரோட்லேயே சர்ச்சுக்கு வலது பக்கம் என்ன பாருங்கள், வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. 16 அடி பாதை போட்டு ரோடு போட்டு ரெண்டு பக்கமும் வீட்டு மனைகள் பிரித்து கொடுக்குறாங்க. பக்கத்துலெல்லாம் ஃபுல்லாகவே வீடு தான். இவங்க ஒரு சென்ட்டுக்கு என்னென்னா 8 லட்ச ரூபா கேட்காங்க. யாருக்கா இந்த இடம் பார்க்கணும், இந்த இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டி போய் காணிப்பாங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணாலும் சொல்லுவாங்க. யாருக்காவது இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க 8 லட்ச ரூபா ஒரு சென்ட்டு கேட்காங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் பேசி முடிச்சு தருவாங்க. அழகான வீட்டு மனைகள் எல்லாமே பார்த்தீங்களா. பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக வீடு தான். வீட்டு பக்கத்தில் எனி டைம் பஸ் போடிய பார்த்தா கோணம் பக்கத்தில் நிறைய பேர் இடம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இடம் கேட்குறவங்களுக்கு இது ஒரு அழகான இடம். கோணத்துக்கு அடுத்து பருத்திவிளை ஜங்ஷன் பக்கத்தில் தான் அந்த இடம் இருக்குது. அழகான வீட்டு மனைகள். இது போக வேறு இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள் வாங்கணும் விற்கணுன்னாலும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க எல்லாமே உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் பண்ணி தருவாங்க. அப்போ இங்கே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பக்கத்துலலாம் ஃபுல்லாக வீடு தானே பார்த்தீங்களா. மெயின் ரோடு பக்கத்தில் இந்த இடம் வந்திருக்கு. என்ன இந்த இதில் ஒரு 4 பிளாட்டு தான் விற்பனைக்கு இருக்குது. வேறு எல்லாமே சேல் ஆகியாச்சு. யாருக்கா தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பரான இடம், நல்ல தண்ணி செழிப்பான இடம் பார்த்தீங்களா. பக்கத்துலலாம் ஃபுல்லாகவே வீடு தான். அழகான இடம். சர்ச்சு பக்கம், சிஎஸ்ஐ சர்ச் பக்கத்தில் நிறைய பேர் வீடு வைக்க இடம் கேட்டுகிட்டே இருக்கீங்க, வீட்டு மனைகள். அதுக்கு இந்த இடம் நல்ல அழகான சூப்பரான இடம் பார்த்தீங்களா. யாருக்கா தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்களா, மெயின் ரோட்டில் பக்கத்தில் சுற்றி வீடுகள் நிறைந்த இடத்துல அழகான இடம். Okay, thank you.